பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுமாறு காவல்துறை சார்பாக அன்புடன் கேட்டுக் கொள்ளப்படுகிறது. இன்னும் சிறிது நேரத்தில் அம்மனின் அருளாட்சி நடைபெற இருப்பதால் பக்தர்கள் முண்டியடித்துக் கொள்ள வர வேண்டாம் எனவும் தங்களுடைய பொருட்கள் எல்லாம் இழக்க நேரிடும் என்பதாலும் காவல்துறை சார்பாக அன்புடன் கேட்டுக் கொள்ளப்படுகிறது. பெண் பக்தர்கள் போல் ஆண் பக்தர்கள் போல் திருடர்களும் உள்ளே இருப்பதாக காவல்துறைக்கு கிடைக்கப்பட்ட தகவலின் அடிப்படையில் பெண்கள் யாரும் தங்கள் உடைமைகளை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுமாறு காவல்துறை சார்பாக அன்புடன் கேட்டுக் கொள்ளப்படுகிறது. அதை யாரும் முண்டே வராதீங்க, அப்படியே சீரா அனுப்புங்க. அந்த இது பண்ணி வாங்க, அப்படியே கொண்டு வாங்க. அந்த என்ட்ரன்ஸ்ல இருக்கவங்க சீரா அனுப்பிவிடுங்க. அதே மாதிரி எக்ஸ்டென்ட் வழி போறவங்களும் அதே மாதிரி சாமி தரிசனம் முடிச்சுட்டு போறவங்களும் சீரா போயிட்டு இருக்க மாதிரி பண்ணி கொடுத்துருங்க. அந்த சுத்தி இருக்க காவல்துறை அன்பான சகோதரர்கள் சகோதரிகளுக்கு அன்பான வேண்டுகோள், அவரவருக்கு நியமிக்கப்பட்ட பணியை இன்னும் ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் தான் இது சிறப்பா பார்த்துட்டு போயிடணும். வாங்க சாமி வாங்க. அதே மாதிரி ஆத்துக்குள்ள பெண்கள் யாரும் தனியாக செல்ல வேண்டாம் என காவல்துறை சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகின்றோம்.
அம்மா, அந்த முளைப்பாரிக்கு மட்டும் வழி விடுங்க, மத்தால வழி விடுங்க, ஓரமா நில்லுங்க. காவல்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. இந்த முளைப்பாரிக்கு மட்டும் வழி விடுங்க. ஏங்க முளைப்பாரிக்கு வழி விடுங்க, மத்தால ஓரமா நில்லுங்க. அம்மா புரிஞ்சுக்கங்க, தயவு செய்து சாமி உள்ள முளைப்பாரிக்கு வழி விடுங்க. காவல்துறையின் அன்பான வேண்டுகோள், தயவு செய்து முளைப்பாரிக்கு வழி விடுங்க. அம்மா ஓரமா நின்று முளைப்பாரிய பாருங்க, தள்ள வேணாம். முளைப்பாரி எடுத்துட்டு வரவங்களுக்கு வழி விடுங்க, கொஞ்சம் காவல்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. நீ ஓரமா நின்னுப்பா.
ரங்கநாதா நீ உள்ள போங்க ரங்கநாதா, கொஞ்சம் ஃப்ரீ பண்ணுங்க ரங்கநாதா. ஏங்க முளைப்பாரிக்கு வழி விடுங்க, கொஞ்சம் தள்ளி நின்று வேடிக்கை பார்க்கலாம்ல. வாமா வாமா, அப்படியே சுத்துங்கம்மா. வாதா வாங்கம்மா, வாங்க முளைப்பாரி சேர்ந்து வாங்க. கொஞ்சம் வழி விடுங்கப்பா, முளைப்பாரிக்கு வழி விடுங்க. அந்த வட்டப்பா வட்டப்பிள்ளையார் கோயில் டியூட்டி பாக்குற போலீசார் கவனத்திற்கு, நம்ம டிஎஸ்பி டிரைவர்கிட்ட ரிஃப்ளெக்ட் ஜாக்கெட் இருக்கு. அந்த ரிஃப்ளெக்ட் ஜாக்கெட்டை எம்இஎம் மருது மகால் அந்த இடத்துலயும் அந்த வட்டப்பிள்ளையார் கோயில் டியூட்டி பாக்குற போலீசார்ட்ட கொடுத்துருங்க. ரெண்டு இடத்துலயும் டியூட்டி போடு, அந்த ரிஃப்ளெக்ட் ஜாக்கெட்டை போட்டு கொஞ்சம் டியூட்டி பார்க்கணும். கொஞ்சம் அவரை வாங்கிக்கோங்க, நம்ம டிஎஸ்பி டிரைவர்கிட்ட வாங்கிக்கோங்க சார். எம்இஎம் மருது மகால் வட்டப்பிள்ளையார் கோயில டியூட்டி பாக்குறவங்க ரிஃப்ளெக்ட் ஜாக்கெட் இருக்கு, நம்ம டிஎஸ்பி டிரைவர்கிட்ட இருக்கு, கொஞ்சம் வாங்கிட்டு அந்த ரெண்டு இடத்துலயும் டியூட்டி பாருங்க சார். ரிஃப்ளெக்ட் ஜாக்கெட் போட்டுக்கிறணும். அம்மா யாரும்மா கொஞ்சம் விடுங்கம்மா, வழி வர உள்ள வரட்டுமா முளைப்பாரி. ஆ பேரிகார்டை போட்டுருங்க, உள்ள போங்க, உள்ள போயிருங்க, உள்ள வந்துருங்கம்மா. பக்தகோடி பெருமக்களுக்கு காவல்துறையின் அன்பான வேண்டுகோள். கூட்டம் அதிகமா இருக்கு, குறிப்பா உள்ள பெண்கள் அதிகமா நிக்கிறீங்க, கழுத்துல நகை போட்டுறீங்க, உங்களோட செல்லு மணி பர்ஸ் எல்லாம் கவனமா பாதுகாப்பா வச்சுக்கணும்.